கவிஞர் வாலியின் மனைவிக்கு பிரசவம், நக்கலாக பேசிய எம்ஜிஆரின் திரைப்பட தயாரிப்பாளர். போனில் நடந்த வார்த்தை மோதல் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். எம்ஜிஆருக்கு பல வெற்றி பாடல்களை கொடுத்த கவிஞர் வாலி கடைசி வரை முன்னணி கவிஞராக இருந்தாலும் அவ்வப்போது கோபத்தில் கொந்தளித்த சம்பவங்களும் நடந்துள்ளது. அதாவது கவிஞர் வாலி ஒரு அவசரமான சூழ்நிலையில் இருந்தபோது பாடல் எழுத அழைத்த ஒரு திரைப்பட தயாரிப்பாளரை கவிஞர் வாலி போனிலேயே கண்டபடி திட்டி தீர்த்துள்ளார். அந்த திரைப்பட தயாரிப்பாளர் அப்போது எம்ஜிஆர் திரைப்படத்தை தயாரிக்க தயாரான போது அந்த திரைப்படத்திற்கு தான் கவிஞர் வாலி பாடல் எழுத வேண்டும் என்று அழைக்கப்பட்டது. அப்போது கவிஞர் வாலி தனது மனைவியின் பிரசவத்திற்காக அவரை ஆஸ்பத்திரியில் சேர்த்துள்ளார். இந்த சூழ்நிலையில் சிசேரியன் செய்தால்தான் குழந்தை நன்றாக பிறக்கும் என்று மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இதனால் கவிஞர் வாலி என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்துள்ளார். அந்த நேரத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா நடிப்பில் கிருஷ்ணன் நாயர் என்பவர் இயக்கத்தில் அன்னமிட்ட கை என்ற திரைப்படம் தயாராகி கொண்டிருந்தது. இந்த திரைப்படத்தை சிவசாமி என்பவர் தயாரித்திருந்தார். இந்த திரைப்படத்தின் பாடல்கள் பதிவு தொடர்பான வேலைகள் நடந்துள்ளது. பாடல்களை எழுதுவதற்காக கவிஞர் வாலியை அந்த தயாரிப்பாளர் போனில் அழைத்துள்ளார். இன்று பாடலை எழுதி இரவு ரெக்கார்டிங் செய்தால்தான் நாளை ஷூட்டிங் போக முடியும் என்று கூறியுள்ளார். இதை கேட்ட கவிஞர் வாலி, என் மனைவிக்கு சிசேரியன் நடக்க இருக்கிறது, அதனால் நான் ஃபுல் டென்ஷனில் இருக்கிறேன், இப்பொழுது பாடல் எழுதுவது என்பது முடியாத காரியம் என்று கூறியுள்ளார். இதை கேட்ட தயாரிப்பாளர் சிவசாமி, சிசேரியன் என்ன நீங்களா பண்ண போறீங்க, டாக்டர்கள் தானே பண்ண போறாங்க என்று நக்கலாக சொல்ல கோபத்தில் கொந்தளித்த கவிஞர் வாலி, போன கீயே வைடா, அடிச்சு உடைச்சிடுவேன் என்று கோபத்தில் காட்டமாக திட்டியுள்ளார். போனில் தயாரிப்பாளர் கவிஞர் வாலியுடன் பேசிக்கொண்டிருந்த போது அங்கு எம்ஜிஆர் வந்துவிட, சின்னவர் வந்துவிட்டார் என்று தயாரிப்பாளர் போனிலேயே கவிஞர் வாலியிடம் சொல்ல, உன்னிடம் என்ன சொன்னேனோ அதையே ஒரு வார்த்தை கூட மாறாமல் அவரிடம் சொல்லு என்று சொல்லிவிட்டு போனை வைத்துள்ளார் கவிஞர் வாலி. மறுநாள் கவிஞர் வாலியை சந்தித்த எம்ஜிஆர், பாடல் பதிவை இரண்டு நாட்கள் தள்ளி வைத்து விட்டேன், உங்கள் கோபம் நியாயமானதுதான், அந்த தயாரிப்பாளர் அப்படி பேசியிருக்க கூடாது, மன்னித்து விடுங்கள் என்று கூறிய எம்ஜிஆர் அதன் பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து குழந்தையை பார்த்து ஒரு பவுன் தங்க காசு கொடுத்துவிட்டு வாழ்த்திவிட்டு சென்றதாக கவிஞர் வாலி ஒரு பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது M C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.